தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
It's already been drawn, everything, plan has been drawn, everything ready to start. We're going to start it off. So we don't get, we don't want to get anybody's uh, permission or whatever it is. So it's already given to us. So many buildings has been constructed before that, but we are very grateful and thankful to Menteri Besar of Selangor. இந்த பத்து மலையை இப்பொழுது பக்தி மலையாக தேவஸ்தானம் மாற்றம் செய்திருக்கின்றது என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிட வேண்டாம். இந்த பத்து மலை கீழே இருக்கின்ற பதினாறு ஏக்கர் நிலம் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமானது. ஆனால் இந்த மலை, பக்தி மலை, நாம் தைப்பூசம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த மலை, இது சிலாங்கூர் சுல்தான் அவர்களால் இது நமக்காக வழங்கப்பட்டது.
பத்துமலையில் மின் படிக்கட்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அடிக்கல் நாட்டு விழா. பத்துமலை திருத்தலத்தின் மேம்பாட்டு திட்டங்களில் ஒன்றான மின் படிக்கட்டுக்கான அடிக்கல் நாட்டு விழா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா தெரிவித்தார். அடிக்கல் நாட்டு விழாவுடன் கட்டுமான பணிகளும் தொடங்கப்பட உள்ளது. மேல் குகைக்கு செல்ல சிரமத்தை எதிர்நோக்கும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு மின் படிக்கட்டை நிர்மாணிக்கும் முயற்சியில் தேவஸ்தானம் களம் இறங்கியது. இதன் தொடர்பில் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ அமீருடின் ஷாரியிடம் இது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அதற்கான அனுமதி கடிதத்தை வழங்குவதாக மந்திரி புசார் வாக்குறுதி அளித்ததாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா கூறினார்.
இந்த நம்முடைய தேவஸ்தானத்தினுடைய அமைப்புகளை நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல ஆசைப்படுறேன். சில சில பிரச்சனைகள் இருக்கின்றதை, அது இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்பதுதான் நோக்கம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த மலையை வந்து நம்ம வேல் வைப்பதற்கோ அல்லது தைப்பூசம் நடத்துவதற்கோ ஆங்கிலேயர் நமக்கு அங்கீகாரம்லாம் கொடுத்தாங்க, அனுமதி கொடுத்தாங்க. அப்புறம் வேல் வைத்தார்கள். அந்த வேலையை ஒருத்தர் வெட்டினார்கள். அப்புறம் வழக்கு நடந்தது. இந்த வழக்குக்கு பிறகு நமக்கு வெற்றி கிடைத்தது. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த காலகட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில். அப்போ தைப்பூசம் இருந்தாலும் தைப்பூசம் இருந்துக்கிட்ட நேரத்தில் அந்த காலத்துலலாம் கொடியையும் கொடிகள் சும்மா அப்படி மண்ணை கொட்டி தான் எல்லாம் தைப்பூசம் நடத்துகிறாங்க. அப்புறம் பிறகு கொஞ்சம் மண்ணெல்லாம் தட்டிக்கிட்டு போட்டு படிக்கு மேலே போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அமரர் ராமச்சந்திரன் அவர் தலைவராக இருந்தபொழுது முதல் ரெண்டு படிக்கட்டை கட்டினாங்க. அதன் பிறகு மூன்றா அடுத்த மூன்றாவது படிக்கட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அன்றைய மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்த தத்தோ அருண் அவர்கள் அடிக்கல் நாட்டு நடத்தி அப்போது முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. முப்பதாயிரம்னா அப்போ பெரிய காசு, இன்னைக்கு மூணு மில்லியன் மாதிரி நினச்சிக்கோங்க. கொடுத்த அந்த மூன்றாவது படிக்கட்டை நாம் கட்டினோம். பிறகு நான்காவது படிக்கட்டை அதை பிறகு நாம் கட்டினோம். அதன் பிறகு இப்படி இந்த கட்டி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்பொழுது சில சில இதெல்லாம் கைது, அது கட்டணும், இது இருக்கணும். இந்த நிலம், இந்த பத்து மலை கீழே இருக்கின்ற பதினாறு ஏக்கர் நிலம் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமானது. ஆனால் மலை எப்பொழுதுமே வந்து உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். ஆனால் இந்த மலை, பக்தி மலை, நாம் தைப்பூசம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த மலை, இது சிலாங்கூர் சுல்தான் அவர்களால் இது நமக்காக வழங்கப்பட்டது. அதாவது நமக்குன்னா எல்லா சுற்றுப்பயணிகள் எல்லாரும் வரத்துக்கும் இதை வந்து ஒரு ஸ்தலமாக ஆக்குவதற்கும் இது யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது என்று நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் பல வேலைகளை நாம் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான்காவது படிக்கட்டை கூட நாம் கட்டி முடித்து விட்டோம். அதில் மக்கள் ஏறுகின்றார்கள். இப்பொழுது ஒரு சிறு பிரச்சனை தான். அந்த பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியில்லை. அது அவர்களிடம் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இருப்பினும் இந்த நம்முடைய மீன் தூக்கி மேலே ஏறி போகிறோமே எஸ்கலேட்டர், அது விஷயமாக தான் இன்னும் வந்து போடாமல் இருந்தாலும் இருபத்தஞ்சாம் தேதி, இந்த மாதம் இருபத்தஞ்சாந்தா இருபத்தெட்டு இல்லை, இப்போ சாமி கும்பிட போகிறேன் இருபத்தஞ்சி வந்து நம்ம வந்து எஸ்கலேட்டருக்கு வரக்கூடிய சாமி கும்பிட போகிறோம், பூமி பூஜை நடத்த போகிறோம்.
இருபத்தெட்டு பதினொன்று மாதம். இருபத்தஞ்சு ஜ
அது நாமே என்ன தான் நடத்த போகிறேன். நம்மளுடைய இதுக்கு வந்து மற்றவர்களை கொண்டு வந்து நடத்துவது நன்றாக இருக்காது, மற்ற இனத்தவர்களை கொண்டு வந்து நடத்துவது சரியாக இருக்காது. அதனால் அந்த பூஜை நடைபெறவிருக்கின்றது இருபத்தி அஞ்சு ஜனவரி.
அஞ்சு ஜனவரி
கடந்த இருபத்தி இருபத்தெட்டு பதினொன்று மந்திரி புசார் அவர்கள் இங்கு வருகை தந்தார்கள்.
எட்டு பதினொன்று.
அவரோடு இரண்டு மணி நேரம் நான் செலவு செய்தேன். அவரோடு சேர்ந்து என் உடல்நிலையும் நான் பாராமல் நடந்து கடந்து சென்று நிறைய சளி வைத்து கஷ்டப்பட்டு இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு ஆஸ்பத்திரியில் ஒரு மாதமாக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொல்யூஷன் வேலைகள் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு, தூசியெல்லாம் போந்துடுச்சு. அவர் லகி அப்பா அம்மாவும் நான் மேலே இருந்துட்டு லகி அப்பா அம்மா தேங்கும் பிரபா சந்தே அப்படின்னு அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பதில் கொடுத்தாரு. பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு இந்த கேம் கிடைக்கும் என்ற ஒரு அத்தாரிட்டியை கொடுத்தாரு. அதை வைத்து நாங்கள் எங்களுடைய வேலையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அவருக்கு இந்த நேரத்திலே தேவஸ்தானம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. என்னை வந்து கேட்குற எஸ்கலேட்டர் என்னாச்சு, எஸ்கலேட்டர் என்னாச்சு, மண்டபம் என்னாச்சு? நான் மண்டபம் என்னாச்சு, என் கையிலையா இருக்குது? கட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சில வேலைகள்லாம் இருக்கின்ற காரணத்தினால இந்த எஸ்கலேட்டர் வேலையை இருபத்தஞ்சி ஒன்று பூஜை போட்ட பிறகு நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பிச்சிடுவோம். இப்போ அதுக்குரிய மைக்ரோசாஃப்ட் ஃபைலிங் வேலை இருக்குது. அதெல்லாம் ஆரம்பித்து அடுத்த இருபத்தி ஆறு தைப்பூசத்துக்கு அந்த எஸ்கலேட்டரை தயார் செய்து முடித்து விட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தேவஸ்தானம் இருக்கின்றது. அது நிச்சயமாக அது நடைபெறும். அதன் பிறகு அடுத்த தைப்பூசத்துக்கு பிறகு மல்டிபர்பஸ் மண்டபத்தை நாம் தைப்பூசத்துக்கு அந்த தைப்பூசத்துக்கும் இருக்கும் கை வைக்க முடியாது. அந்த மூவாயிரம் பேர் அமரக்கூடிய மண்டபத்திற்கான வேலைகளும் நடைபெறும். இந்த இரு பெரும் வேலைகளையும் முடித்து விட்டு தான் நான் என்னுடைய பணிகளை முடிக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றேன். அதற்கு எல்லாம் வல்ல முருகனுடைய அருளும் அவருடைய இதுவரைக்கும் எங்கள் கொடுத்து வந்திருக்க அதுதான் எது செய்தாலும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வெற்றிகரமாக முடித்து கொடுத்திருக்கின்றார். இதையும் முடித்து கொடுப்பார் என்று நான் வேண்டி விரும்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தேவஸ்தானத்திலே ராமாயணத்தினுடைய மாநாடு கூட நடைபெறவிருக்கின்றது. ராமாயண குகையெல்லாம் அபிவிருத்திகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பத்து மலையை இப்பொழுது பக்தி மலையாக தேவஸ்தானம் மாற்றம் செய்திருக்கின்றது என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிட வேண்டாம். வேறு தைப்பூசத்தை ரொம்ப சிறப்பாக செய்வோம். இப்போ இதெல்லாம் வேலைகள் நடந்தது, நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து பொங்கல், அப்புறம் பத்தொன்பதாம் நிகழ்வு, அதன் பிறகு தைப்பூசம். Dan Inggeris dan bahasa Tamil, apa mau bikin, apa mau ingat bikin, apa macam mau bikin. Saya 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 teori juga. Atau saya bilang teori, praktikal dia orang. Okey. பதினோராம் தேதி ரெண்டாவது மாதம் ஒன்பதாம் தேதி இரவு ரதம் புறப்படும். அது அடுத்த வேலை. அதெல்லாம் உங்களுக்கு நான் பிறகு விளக்கம் கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பத்துமலை திருத்தலத்தில் தம்மால் முடிந்த அளவிற்கு மேம்பாடுகளை கொண்டு வந்துள்ளதாக அவர் சொன்னார். இது முற்றிலும் இந்திய சமுதாயத்தின் நலனுக்காகவே மேற்கொள்ளப்படுகின்றன. எதிர்காலத்தில் இந்திய சமுதாயம் இங்குள்ள வசதிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே தமது ஆசையாகும் என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.